இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்திலே முன்னால் பல வகைகளில் சங்கல்பித்து கொண்டிருந்தாலும் கூட இறுதியான சங்கல்பமாக ஒரு பறை கேட்கிறார் கோதை பிராட்டியார். ஒருத்தருக்கு ரொம்ப பசி, ஒரு மூணு நாலு இட்லி கிடச்சா போதும் அப்படின்னு அப்படியே போயின்னு இருக்கார். அப்போது ரெண்டு வீடு தள்ளி ஒருத்தர் வெளியில் வரார். வாங்கன்னு கூப்பிடுறார். வந்து திண்ணையில் உட்காருங்கோங்கிறார். வந்து சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், ஸ்வீட்டு அது இது எல்லாம் வச்சு ஒரு தட்டில் வச்சு இந்த சாப்பிடுங்கோன்னு கொடுக்குறார். அதை வயிறார சாப்பிட்றார். உங்களுக்கு என்ன வேணும்னு இங்கே வந்தேன்னு கேட்குறார். இப்போ அவர்கிட்ட சொல்ல முடியுமா, ரெண்டு இட்லி கிடச்சா போதுன்னு வந்து இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டாலேங்கிற ஒரு இனிமே எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில இப்போ கோபிகைகள் இங்கே இருக்கிறார்கள். என்னெல்லாமோ நாங்கள் கேட்கக்கூடிய தர்ம, அர்த்த, காம, மோட்ச சம்பந்தப்பட்ட பல விதங்களை கேட்க வேண்டும் என்று ஒரு சங்கல்பத்தில் ஆசையில் இங்கு வந்தார்கள். இப்பொழுது ஸ்ரீகிருஷ்ணரை தரிசனம் பண்ணிவிட்டார்கள். அவருக்கு ஏவல் புரிந்து விட்டார்கள். இப்பொழுது இங்கே இவ்வாறு கேட்கிறார்கள். சிற்றம் சிறுகாலே ஏர்லி மார்னிங்கில் வந்து உன்னை சேவித்து உன்னை வணங்கி உன் தாமரை போன்ற பொன்போல் மிளரக்கூடிய தாமரை போன்ற உனது அடியை புகழ்ந்து வணங்கக்கூடிய காரணத்தை கேட்பாய். இந்த மில்க்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் மேய்ச்சி அதனால் எங்களுடைய ஜீவனத்தை நடத்தின்னு இருக்கோம். இப்போது எங்களுடைய இன்னைக்கு கேட்கக்கூடிய சங்கல்பத்தை நீ கட்டாயமாக தரணும். நீ எங்களை குற்றேவல் கொள்ள வேண்டும். நாங்கள் செய்யும் சேவைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு மாத்திரம் இல்லை, என்னைக்கும் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், இந்த பிறவியில் மாத்திரம் இல்லை, இனிமே எழுந்து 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 உயிர் பிறக்கக்கூடிய எல்லா பிறவிகளிலும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்சிவோம்.
உன்னோடு நெருங்கி இருக்க வேண்டும், உனக்கு சேவைகள் செய்ய வேண்டும், உன் மீது பக்தியாக இருக்க வேண்டும், உன்னை ஆராதனை செய்ய வேண்டும், உன்னை வழிபட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையை தவிர மற்ற நம் காமங்கள் எந்த வேற ஆசைகளும் எங்களுக்கு தராமல் எப்பொழுதும் எங்களை ஆட்கொள்ள வேண்டும் எங்கள் கோவிந்தனே, கிருஷ்ணனே, கண்ணனே என்று தனது உறுதியான ஒரு சங்கல்பத்தை இங்கு இந்த கோபியர்கள் சார்பில் ஆண்டாள் வைக்கிறாள்.